வழிமுறையில சொல்லியிருக்காரு. இது ஒரு அதிசயம். அப்போல்லாம் ட்ராவல் பண்ண முடியாதுல்ல இவ்வளோ தூரம். பட் எப்படி இதை இது பண்ணியிருப்பாரு? ரிவீலிங் ஆஃப் the philosophy வந்து எவ்வளோ சிரமமாக இருந்திருக்கும். அடுத்தது பார்த்தோம்னா இந்த மாதிரி நிலப்பரப்புகள் இவர்களுக்கான தத்துவங்களும் சொல்லப்பட்டிருக்கும். அதை தான் பிற்காலத்தில் நம்ம என்ன நினைக்கிறோம்னா தம்மா. புத்தர் வந்து தம்மத்தை போதிச்சார். அந்த தம்மத்தை போதிக்கும் நிலைக்கு என்ன பேர்னா sermons, sermons of Lord Buddha. இது ரொம்ப முக்கியமான விஷயம். அது பௌத்தத்தை தெரிந்து கொள்கின்ற பொழுது இப்போ நான் இங்கே இருக்கிற நம்ம 10 பேர் 20 முப்பது பேருக்கு மற்றவங்களுக்காக மட்டும் பேசலைன்னா இதை பாசறை முரசின் காணொலி வாயிலாக இது உலகம் ஃபுல்லாக பரவணும் பௌத்தம்ன்றதுக்காக தான் நான் இதை சொல்கிறேன். அப்போ உலகம் முழுமைக்குமான ஒரு தத்துவம், அது மதமாக இருக்கலாம் மார்க்கமாக இருக்கலாம், அதே மனிதர்களுக்கான தத்துவமா, விலங்குகளுக்கான தத்துவமா, அனைத்து ஜீவராசிகளுக்குமான தத்துவமா கொடுத்தவர் வந்து புத்தர் ஒருவர் தான். மற்றவங்களாம் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் பகவான் புத்தர் உலகத்திற்கு எல்லாவற்றையுமே வந்து அர்ப்பணிச்சிருக்கார். அது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த புத்தருடைய பிலாசபியை இப்போ நம்ம ஏற்றுக்கிட்டு மக்கள்கிட்ட கொண்டு போகிறோம்னாக்கா ஒரு உயர்ந்த பிலாசபி இன்றைக்கு வந்து குறைவானவர்களாக கருதப்படலாம். பௌத்தம் புத்தருடைய காலத்தில் ஆரம்பிக்கப்பட்ட பொழுதும் குறைவானவர்களாக தான் இருந்திருப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்தியா, இந்த இன்னைக்கு இருக்கிற இந்தியாவில் பழைய இந்தியா இருந்ததுல்ல, இந்திய துணை கண்டம்னு சொல்கிறோம்ல, ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஸ்ரீலங்கா, பர்மா, இதெல்லாம் இணைஞ்சது தான் வந்து அக்காலத்தில் சொல்லப்பட்ட இந்திய துணை கண்டம் என்பது. இந்தியா வந்து ஒரு துணை கண்டம், சப்கான்டினென்ட். இப்போ இருக்கிறது வந்து கண்ட்ரி, நம்ம இருக்கிறது வந்து கண்ட்ரி. நம்ம பொலிட்டிக்கலாக பேசணும்னா it is a nation, Indian nation அப்படி தான் பேசணும். அப்போ அங்கே அந்த சப்கான்டினென்ட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா உலகத்தில் உள்ள அத்தனை நிலப்பரப்பும் இந்த சப்கான்டினென்ட்டில் இருக்கும். அது முக்கியமானது நான் சொல்கிறது. அப்போ அந்த தத்துவங்கள் இங்கு கொடுக்கப்பட்ட தத்துவங்கள் உலகத்துக்கான தத்துவமாக இருக்கு. அப்போ ஜீசஸ் கிரைஸ்டுக்கு முன்னாடி 600 வருஷத்துக்கு முன்னாடியே இந்த பிலாசபியை கொடுத்தது வந்து லார்ட் புத்தா. சரிங்களா? கிபி 700, 600 வருடங்கள், 600க்கும் 700 இடைப்பட்ட காலத்தில் இஸ்லாத்தோட தத்துவங்கள் வருவதற்கு முன்பாக, அப்போ அதற்கு முன்பாக ஏறத்தாழ 1000 ஆண்டுகள் முன்பாகவே உருவான தத்துவம் பகவான் புத்தருடைய தத்துவம்.
பார்ப்பதற்கு இப்போ எப்படி தோணுதுன்னா, இந்தியாவிலையும் மற்ற பிரதேசங்கள்லையும் பௌத்தத்தை கொண்டு போகும்போது ஒரு புதிய மதம் மாதிரி அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் ரியலாக பார்த்தீங்கன்னா it is ancient religion in the world. உலகம் முழுவதுக்குமான மிக பழமையான ஒரு மார்க்கம் பௌத்த மார்க்கம். அதற்கு முன்பாக நிறைய உண்டாகிருக்கலாம். பௌத்தம் வந்த பிறகு அவைகளெல்லாம் நிர்மூலமாக்கப்பட்டது, இல்லாமல் போயிடுச்சு. அதற்கு முன்பாக ஜைனம் அந்த முயற்சியை பண்ணிச்சு. ஆனால் ஜைனத்தை பின்னாடி வந்த வேதியர்கள், வேத மதம் என்கின்ற ஒரு மதம் அதை முழுக்க விழுங்கிட்டு தன்னுடைய தாத்பரியங்களாக அந்த மதம் நினைச்சுக்கிட்டு இருக்கிற வர்ணாசிரமத்தை உள்ள புகுத்தி ஜைன மதத்தை முழுங்கிடுச்சு ஃபுல்லாகவே. அந்த விஷயத்தை பௌத்த மதத்துக்கு மேலே இவங்க திணிக்கவும் முடியல, செய்யவும் முடியல. ஏன்னால் பௌத்தர்கள் எப்பவுமே சுய சிந்தனை உள்ளவர்களாகவும் தன்னை சிந்திப்பவர்களாக இருந்தாங்க. அவர்களுக்கு நிறைய பாதிப்புகள் ஏற்பட்டது பிற்காலத்தில். அதுதான் இன்னைக்கு இருக்கிற வர்ணாசிரம சாதிய உற்சாதிய முறைகள்லாம் வளர்ந்து சாதியில் இருக்கிறாங்களே அவங்களும் பௌத்தர்களாக இருந்தவங்க தான். இன்னைக்கு சாதி அற்றவர்களாக இருக்கிறாங்களே, இவங்களோட பிரகாரம் ஐந்தாம் வர்ணமாக சொல்கிறாங்களே, அவங்களும் வந்து பௌத்தர்களாக இருந்தவர்கள் தான். இதில் இருந்தவர்கள் புதியவர்களாக ஒரு மதத்தை கொண்டு வந்த பொழுது, அவர்கள் திணித்த பொழுது அதை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு ஒரு பட்டம் கொடுக்குறாங்க. நான் வந்து உனக்கு ஒரு சர்டிஃபிகேட் தரேன், அந்த சர்டிஃபிகேட் தான் வந்து கேஸ்ட், சாதி. அதே சர்டிஃபிகேட் இவங்களுக்கு தராங்க, இவங்க வேணாங்கிறாங்க. எனக்கு அதெல்லாம் தேவையில்ல, நான் மனிதனாக இருக்க விரும்புகிறேன், நீ சாதியாக இருக்க விரும்புகிறேன், நான் சாதி அற்றவனாக இருக்க விரும்புகிறேன். இன்னைக்கு வரைக்கும் நிலவுறது. இந்த பிலாசபியை மக்கள்கிட்ட ஏறத்தாழ 2000 வருஷங்களுக்கு பிறகு மீண்டும் மீட்டெடுத்து தந்தவர்கள் 2 பேர். ஒன்று பண்டிதர் அயோத்திதாசர். பண்டிதர் அயோத்திதாசர் 18வது நூற்றாண்டின் இறுதியிலேயே இந்த விஷயங்கள்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. அவருக்கு குறுகிய சோர்ஸ் மெட்டீரியலும் குறுகிய இடமும் குறுகிய பயணமும் இருந்த காலத்தினால அந்த பயணத்தை வந்து சரியான அவரோட சக்திக்கு எட்டிய அளவுக்கு சரியான எழுத்துக்களையும் சரியான பதிவுகளையும் சரியான முறையில் அந்த தேவையான விஷயங்களையும் வந்து பௌத்தத்துக்கான விஷயங்களை கொடுத்துட்டு போயிருக்காரு. அதுக்கப்புறமா ஏறத்தாழ ஒரு 20-30 ஆண்டுகளுக்கு பிறகு தெளிவு பெற்ற நிலையில் உலகத்தை புரிந்து கொண்ட பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களுக்கு ஒரு புத்தகம் கொடுக்கப்படுகிறது கிளிஸ்கரால். அப்போ பௌத்தம் சம்பந்தமான அந்த புத்தகம் அவர் கையில், பாபா சாஹேப் கையில் கிடைக்குது. இள வயசுலேருந்து அதை பார்க்குறாரு. அந்த புத்தகத்தில் இருக்கின்ற விஷயத்தை மக்கள்கிட்ட கொண்டு போகணும்னு நினைக்கிறாரு. தானும் பௌத்தனா மாறணும்னு நினைக்கிறாரு. அப்போ அவருக்கு வந்து லக்ஷ்மி நரசு என்கின்ற சென்னை கிறிஸ்தவ கல்லூரியில் ப்ரொஃபஸராக இருந்த லக்ஷ்மி நரசு அவர்களுடைய புத்தகம் பாபா சாஹேப் கையில் கிடைக்குது. எசன்ஸ் ஆஃப் புத்திசம்ங்கிற புக்கு. அந்த புக்கு அவருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதை படிக்கிறாரு. அப்புறம் உலக நாடுகள் முழுக்கும் பயணம் பண்ணும்பொழுது எல்லா மதங்களையும் ஆய்வு பண்ணுறார். கிறிஸ்தவத்தில் எத்தனை பிரிவுகள் இருக்குது, எத்தனை வகையான பைபிள்கள் இருக்குது, எல்லாத்தையும் பார்க்குறாரு. இஸ்லாத்தில் எத்தனை பிரிவுகள் இருக்குது, எத்தனை வகையான குரான் இருக்குதுன்னு பார்க்குறாரு. ஜூடாயிசம், ஜோரோண்டிசம், இங்கே இருக்கிற சிக்கிசம் எல்லாத்தையும் படிக்கிறாரு, தரவா வராரு. அப்போ யோலா கான்ஃபரன்ஸ் டைமில் படித்து முடிச்சுட்டு சொல்கிறாரு, நான் இந்துவாக பிறந்துட்டேன், அது தவிர்க்க முடியும், it's not my hand, என்கிட்ட இல்லை, அந்த கண்ட்ரோல் இல்லை, நான் பிறந்துட்டேன், ஆனால் நான் நிச்சயமாக இந்துவாக மரிக்க மாட்டேன் அப்படிங்கிற முடிவை சொல்கிறாரு. அதற்கப்புறம் 1956இல் ஒருவேளை நமக்கு பரிநிப்பான நிலை வந்துருமோ அப்படின்னு நினச்சி என் மக்களை நான் நடு ஆற்றில் விட்டுட்டு போயிடணும் அப்படின்னு ஏங்குறார். ஏங்குகின்ற பொழுது அந்த மனிதருக்கு கை கால்லாம் ஷிவரிங் வர டைம். கான்ஸ்டியூஷன் எழுதிட்டு அந்த 3 வருடங்கள் தொடர்ந்து கான்ஸ்டியூஷன் எழுதி ரெஸ்ட் இல்லாமல் பண்ணதுனால அவருக்கு பிபி, சுகர், எல்லா நோய்களும் வந்துடுது. கை கால் அசைக்க முடியாத நிலைமை வருது, உதறல் வருது. இந்த